அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு முதுமை வரும் பின்னே துஆ செய்வோம் முன்னே. எல்லா நேரங்களிலும் கேட்க வேண்டிய துஆ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹா சைத் பின் சால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், உங்கள் சிறுவர்களில் ஒருவரை எனக்கு சேவகம் செய்ய அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது வாகனத்தில் என்னை தமக்கு பின்னால் அமர்த்தி கொண்டு புறப்பட்டார்கள். ஆகவே நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சேவகம் புரிந்து வந்தேன். அவர்கள் வழியில் எங்கேனும் இறங்கி தங்கும் போதெல்லாம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசனி வல் அஜிலி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வலா இத்தைனி வ கலபத்திர் ரிஜால். பொருள்: இறைவா, துக்கம், கவலை, ஆற்றாமை, சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று அதிகமாக பிரார்த்தனை புரிவதை நான் செவியுற்றுள்ளேன். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 5425. ஆகவே அதிகமாக துஆக்களை கேட்கக்கூடியவர்களாகவும் மறுமையை நினைக்கும் நன்மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.